ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, அடுத்த மாதம் 19ஆம் தேதி India versus Bangladesh test series வரப்போகுது. அதில் எந்த பிளேயர்லாம் விளையாட போகிறாங்க, யாருக்கெல்லாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது, எந்த மாதிரி ஒரு டீம் செலக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டோங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, இது பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஒரு முக்கியமான தொடருன்னு சொல்லலாம். ஏன்னா டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் போகிறதுக்கு இந்த மாதிரி மேட்ச்லாம் ஜெயிச்சா மட்டும் தான் முடியும். ஆல்ரெடி இந்திய அணி அந்த தரவரிசை பட்டியலில் பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல தான் இருக்காங்க. அதெல்லாம் ஓகே தான். இருந்தாலும் இந்த ரெண்டு மேட்ச் வின் பண்ணோம். அடுத்து பெரிய டீம் நியூசிலாந்து கூட ஒரு 3 டெஸ்ட் மேட்ச் வந்து கண்டிப்பாக இந்தியாவில் நடந்தாலும் நம்மளுக்கு டஃப் கொடுப்பாங்க. அதுக்கடுத்தபடி பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா கூட ஒரு 5 டெஸ்ட் மேட்ச் வருது. அதனால் ஆஸ்திரேலியா கிட்ட ஒரு 3-2 சொல்லிட்டு சீரீஸை ஜெயிச்சா கூட இந்த போட்டியில் வின் பண்ணால் மட்டும்தான் நம்ம டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனலுக்கு முன்னேற முடியும். அதனால் வங்கதேசத்துக்கான சீரீஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டி. கண்டிப்பாக நிறைய பேர் ஆர்வத்தில் இருக்காங்க. ரொம்ப நாள் கழிச்சு இந்த டெஸ்ட் மேட்ச் பார்க்குற ஒரு ஃபீல் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சுங்க டெஸ்ட் மேட்ச் பார்த்து. வெறும் 50 ஓவர் உலகக்கோப்பையும் அப்புறம் T20 உலகக்கோப்பை பார்த்து பார்த்து டெஸ்ட் மேட்ச் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. கண்டிப்பாக நிறைய ரசிகர்கள் ஆர்வமாக இருக்காங்க. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டீம் செலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா, கில்லு, அப்புறம் நம்ம ஜெய்ஸ்வால் இருப்பார். அப்புறம் KL ராகுலும் ரிஷப் பண்ட்டு, அஸ்வின், ஜடேஜா, ஹர்திக் பாண்டியா ஃபிட்டாக இருந்தால் ஹர்திக் பாண்டியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் என்ன பெரிய விஷயம்னா முகமது ஷமி கம்பேக் கொடுக்குறாரு. முகமது ஷமி, அப்புறம் சிராஜ் ஃபாஸ்ட் பவுலிங், அக்சர் பட்டேல், குல்தீப் இவங்களுக்கு அந்த வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு இருக்கும். அப்புறம் வாஷிங்டன் சுந்தர் பேக்கப் பிளேயராக வச்சுப்பாங்க. ஆனால் பும்ராக்கு இந்த தொடரில் ஓய்வு கொடுக்கறதா தகவல் வந்திருக்கு. ஏன்னா அடுத்த வாரம் சீரீஸ்லாம் முக்கியமாக இருந்தில்ல, நியூசிலாந்து கூட ஒரு 3 டெஸ்ட் மேட்ச், அடுத்து ஆஸ்திரேலியா கூட, ஆஸ்திரேலியா நாட்டில் கண்டிப்பாக பும்ராவோட பங்களிப்பு ரொம்ப முக்கியம். அந்த தொடரெலாம் கருத்தில் கொண்டு தான் நம்ம பும்ராக்கு ரெஸ்ட்டு கொடுத்துருக்கிறதா தகவல் வந்திருக்கு. கண்டிப்பாக அவர் முக்கியம். அதனால் இந்த Bangladesh டெஸ்ட் சீரிஸ் வின் பண்ணால் நம்மளுக்கு நிறைய ஊக்கத்தை கொடுக்கும். கண்டிப்பாக வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதேமாதிரி நமக்கு மட்டும் இது முக்கியமான தொடரில் Bangladesh அணிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான தொடர். இந்த கன்னி தொடரில் 2 போட்டி தோத்துட்டா அவங்க டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல் போகிறதுக்கான வாய்ப்பை இழந்துருவாங்க. அவங்களுக்கு துளி கூட வாய்ப்பு இல்லை இந்த டெஸ்ட் மேட்ச். ஆல்ரெடி அவங்க 6வதுல 7வதுல இருக்காங்க தரவரிசை பட்டியலில். டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தரவரிசை பட்டியலில் பார்த்தீங்கன்னா 6வது 7வது இடத்துல இருக்காங்க. இதில் தோத்தாங்கன்னா கண்டிப்பாக 9, 10க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அவங்களுக்கு இது வாய்வாசாவாக தொடரும்னு சொல்லலாம். அவங்களோட பங்களிப்பும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏஷியன் காண்டினென்ட் தான், பெருசாக Bangladeshக்கு இந்தியாவுக்கும் பிச்சுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்காது, சேம் தான், கொஞ்சம் தான் மாறும். அதனால் அவங்களுக்கும் அட்வான்டேஜ் இருக்குது. நல்ல நல்ல ஸ்பின்னர்ஸ்லாம் இருக்காங்க. மெஹந்தி ஹசன் இருக்கார், ஷகிப் அல் ஹசன் இருக்கார். கண்டிப்பாக ரொம்பவே டஃப் கொடுப்பாங்க. ஈஸியாக ஜெயிச்சிட முடியாது, டஃப் கொடுப்பாங்க. பார்க்கலாம் இந்திய அணி எந்த மாதிரி ஒரு பேட்டிங், எந்த மாதிரி ஒரு bowling team selection பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணி பார்க்கணும். அதனால் அதுக்கு யூஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக துருள் ட்ராஃபி சொல்லிட்டு ஒரு ட்ராஃபி நடக்க போகுது செப்டம்பர் 5ஆம் தேதி. கண்டிப்பாக அந்த தொடர் எல்லாருமே ஆர்வமாக இருப்பாங்க. அதுலேருந்து பிளேயரை மேக்ஸிமம் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ருத்ராஜ் கெய்க்வாட் அதில் கண்டி நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணார்னா கண்டிப்பாக இந்திய அணியில் டேரெக்டாக தூக்கி போட்டுருவாங்க. அவரோட பர்ஃபார்மன்ஸ் பார்க்கலாம். நீங்கள் சொல்லுங்கள், பும்ரா இப்போது Bangladesh சீரீஸில் இல்லை, அவர் இல்லாதது பரவாயில்ல, இந்தியா அவர் இல்லைனாலும் பரவாயில்ல ஜெயிக்கும்னு நினைக்கிறீங்களா? இல்லைனா பும்ரா முக்கியமாக ஓணும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்டில் தட்டிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைபர் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.